சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என நம்மோடு இணைந்திருக்கிறார் oscar movies producer மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச் கூட சமீபத்தில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கூலி படம் வந்து வெளிவர போகுது. பல விதமான எதிர்பார்ப்போட ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் வந்து வெளியாகி இருக்கு. ட்ரெய்லர் வந்து சில பேர்லாம் ஒரு 50 வாட்டி பார்த்தேன்னு சொல்றாங்க, 20 வாட்டி பார்த்தேன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் மத்தியில ரொம்பவே பிடிச்ச ஒரு ட்ரெய்லரா இருந்திருக்கு. ஸோ ட்ரெய்லர் நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு என்ன தோணுது சார் படத்தை பத்தி?
நானே ஒரு ரஜினி ரசிகர் தான்.
ஓகே.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
அதாவது வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோ, மாஸான ஒரு ஹீரோ ரஜினி. ஸோ அவருடைய ரசிகர்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து லோகேஷ் வந்து அந்த படத்தில் வச்சிருக்காரு அப்படிங்கிறது அந்த ட்ரைலரை பார்க்கும்போதே தெரியுது.
ம்
நீங்க சொன்னீங்க ஒரு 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 ரசிகர் வந்து கிட்டத்தட்ட 50 தடவை 40 தடவை இந்த ட்ரைலரை பார்க்குறாரு அப்படின்னு. உண்மைதான். எப்படின்னா, போன சனிக்கிழமை ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிருக்கு. ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 20 மில்லியன் வியூஸ் வந்து ட்ரைலரே வந்து ஓடி இருக்கு.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வந்து இந்த ட்ரைலரை பார்த்துருக்காங்க, பெரிய லெவலில் என்ஜாய் பண்ணுறாங்க. ஆடியோ ரிலீஸ் ஆன அன்னைக்கு ரஜினி பேசினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைலர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சன் டிவி வந்து வேற சில ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து லைனப்ஸில் வச்சுருந்தாங்க. பட் அவங்க எதிர்பார்த்ததை விட, அதாவது வந்து ரசிகர்களே வந்து கூலியை வந்து பெரிய லெவலில் ப்ரமோட் பண்ணுறாங்க.
ம்
சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டாக் ஆஃப் the down வந்து கூலியாக தான் இருக்குது.
ஓகே
ஸோ அதனால் இதுக்கு மேலே ப்ரொமோஷன் பண்ண வேண்டாம், ஆல்ரெடி வந்து பயங்கர ஹைப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சன் டிவி அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ண ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே, ப்ரமோஷனே வந்து தேவைப்படல அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான் கூலிக்கு இருக்குன்னு சொல்றீங்களா சார்? அப்போ
ப்ரொமோஷனே தேவைப்படலை, இல்லை ப்ரொமோஷன் தேவையே இல்லைங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ கூலியை பற்றி தான் பேசுகிறாங்க.
ஓகே. ஓகே.
எல்லா சேனல்லையும் கூலி தான் ஓடிட்டு இருக்கு. எல்லா ரசிகரும் கூலியை பற்றி தான் பேசுகிறாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு புக்கிங்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் 50,000 டிக்கெட்ஸ் வந்து புக் ஆயிருக்கு.
ம்
அப்படின்னா பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் ஆயிருக்கு. ஒரு மணி நேரத்தில் கலெக்ட் ஆயிருக்கு. இந்த மேஜிக் இது வந்து எப்படி ரஜினிக்கு மட்டும்தான் நடக்கும். ஸோ கேரளால ஒரு தமிழ் நடிகருக்கு இவ்வளோ பெரிய மாசான ஓப்பனிங் இருக்கா அப்படின்னா கூலிக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கு, ரஜினிக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கு. டிக்கெட்லாம் வாங்குறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தள்ளு முள்ளு, ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுப்பாங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய டிக்கெட் வாங்குறது பெரிய போராட்டமே நடந்துச்சு கேரளால.
ஓகே ஓகே.
அந்த அந்த காணொலி, அந்த வீடியோஸ், போட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. ஸோ மொத்தத்துல எல்லாமே என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கூலியை பத்தின விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் சோசியல் மீடியால ப்ரொமோட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுவே வந்து கூலிக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து ரஜினி அவர்களுடைய படங்கள் அப்படின்றது ரீவாட்ச் பண்றதா இருக்கட்டும், இல்ல திருப்பி படம் போட்டா கூட பாக்குறதுக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. இந்த படத்துல வந்து கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷனாவோ இல்ல பழசெல்லாம் வந்து லைட்டா நான் யாருன்னு தெரியும்ல அப்படின்ட்டு தெரிஞ்சே இந்த மாதிரி பண்றாங்க. அந்த மாதிரியான டைலாக்ஸ்லாம் நிறைய வருது. ஏற்கனவே வந்து ரஜினி அவர்களுடைய படத்தினுடைய ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் இதுல இருக்கோ, ஒரு ஃபேன் பாய்ஸ்க்கான ஒரு மொமெண்டா இந்த படத்துல ட்ரெய்லர்லயே அது தெரிஞ்சது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற மோஸ்ட் வாண்டட் டைரக்டரா இருக்காரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஜயை வச்சு மாஸ்டர், லியோலாம் மிகப்பெரிய வெற்றி படமா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து கமலஹாசனுடைய கேரியர்லேயே விக்ரம் ஒரு பிளாக் பஸ்டர் படம், அதை வந்து லோகேஷ் தான் கொடுத்தாரு.
ஆமா.
ஸோ லோகேஷ் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் இணையறாங்கன்னும் போது லோகேஷ் நான் சொன்ன மாதிரி மோஸ்ட் வாண்டட் டைரக்டர் இன்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில, ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த ரெண்டு பேரும் இணையறாங்க. இந்த காம்பினேஷன் இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஆடியன்ஸ்ட்டு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. அதுதான் வந்து இவ்வளோ பெரிய ஹைப்பு கூலிக்கு. அது அது வந்து படத்தை எப்படா பார்ப்போன்ற அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து எப்படி சொல்றது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த லோகேஷ் ரஜினி காம்பினேஷன் தான். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வந்து லோகேஷ் வந்து ரஜினியோடைய எல்லா மூமெண்ட்ஸ், அதாவது வந்து ஒரு ரசிகன் என்னென்ன ரஜினி கிட்ட எதிர்பார்க்குறானோ அது அத்தனையுமே வந்து நிச்சயமா அந்த படத்துல வச்சிருப்பாரு. ரஜினி வந்து இந்த படத்துல வந்து சென்டிமெண்டாவும் நடிச்சிருப்பாரு, நிச்சயமா வந்து ஆக்ஷன் பிளாக்கும் நல்லா பண்ணியிருப்பாரு, காமெடியும் நல்லா பண்ணியிருப்பாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட ஃபயர் மூமெண்ட்ஸ்னு இருக்கு பார்த்தீங்களா, அவருடைய லுக்கு, ஸ்டைலு, வாக்கு, அவரோட டயலாக் டெலிவரி, பஞ்ச் டயலாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த படத்துல இருக்கும். இதெல்லாம் வந்து படம் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து வேற மாதிரியான ஒரு ட்ரீட்டாக இருக்கும் கூலி. நிச்சயமா லோகேஷ் அந்த மேஜிக்கை பண்ணியிருப்பார்.
இது லோகேஷ் வந்து தெரிஞ்சு வச்சாரா இல்ல தெரியாம வச்சாரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கு ட்ரெய்லர்ல. நீங்க இணையதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா வந்து ஏற்கனவே ரஜினி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி முன்னாடியே போயிட்டு இருந்தது. அந்த வகையில இந்த ட்ரெய்லர்ல வந்து கடைசியில வந்து ஒரு பறவையோட சவுண்ட் வந்து கேட்கும். அது வந்து காக்கா, அது வந்து விஜயை தான் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்து நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அது அப்படி வச்சிருப்பாங்களா, அப்படி வைக்கலனாலும் அது ஏன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அது அந்த ட்ரைலர்ல கடைசியில பாத்தீங்கன்னா ரஜினி வந்து ஏதோ நீங்க சொல்ற மாதிரி காக்கா சத்தம் மாதிரி, அது காக்கா சத்தமான்னு எனக்கு தெரியல, காக்கா சத்தம் மாதிரி அவங்க வந்து விஜய் ரசிகர்கள் சொல்றாங்க அது காக்கா சத்தம் தான்.
என்னன்னு தெரியல. பறவை சவுண்ட்.
அந்த சத்தம் கேட்கும் போது அப்படி அப்படின்ட்டு ரஜினி வந்து பண்ணிட்டு அவர் வந்து ஒரு டயலாக் வேற பேசுவார். அதாவது வந்து தேவான்னு தெரிஞ்சிருந்தும் என்கிட்டே விளையாட்டு காட்டுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் காட்டுவாரு, டயலாக் பேசுவாரு.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பார்த்தா அதாவது வந்து உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அது விஜய் டார்கெட் பண்ணி வச்ச டயலாக்கா இல்லை விஜய் டார்கெட் பண்ணி தான் ரசிகர் ரஜினி பேசியிருக்காரா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு விஜய் வந்து காம்படிட்டர்னு ஒரு காலத்துல வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம், அதுக்கே பார்த்தீங்கன்னா பெரிய போட்டி நடந்துச்சு. ரஜினி கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருந்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நான் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் வந்து கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பெரிய போட்டியா இருந்துச்சு. ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டியா இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஆடியோ வெளியீட்டில் வந்து ஒரு காக்கா கழுகு கதை வேற ரஜினி சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து இந்த டயலாக், இந்த காக்கா விரட்டுறதெல்லாம் பார்த்தா ரஜினி வந்து விஜய் தான் சொல்றாரு அப்படின்னு ஒரு அரை மணி நேரத்துல ட்ரெய்லர் வந்து அரை மணி நேரத்துல சோசியல் மீடியால வந்து விஜயோட ரசிகர்கள் வந்து இது பெரிய லெவல்ல பேச்சு பொருள் ஆக்கிட்டாங்க.
இது நிறைய
பட் ரஜினி விஜய் அட்டாக் பண்ணி அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து நடிச்சிருப்பாரா, இல்ல லோகேஷ் விஜய் அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு காட்சியை வந்து அமைச்சிருப்பாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
அது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஏற்கனவே லியோவா இருக்கட்டும், மாஸ்டரா இருக்கட்டும், இந்த எல்லாமே இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து விஜய் அவர்கள் தான் வந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா அவர் அந்த மாதிரி வைப்பாரா அப்படின்ற அப்படியும் ஒரு சில கேள்விகள் வருது இல்ல சார்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா, இருக்குதா சார்?
இல்ல நீங்க சொல்றதுல வந்து ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மாஸ்டர் பண்ணும்போது லோகேஷ்க்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆனா லியோ பண்ணும்போது லோகேஷ்க்கும் விஜய்க்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல கிட்டத்தட்ட 60% படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே விஜய்க்கும் லோகேஷ்க்குமே பெரிய கருத்து வேறுபாடு இருந்துச்சு, கருத்து மோதல்கள்லாம் இருந்துச்சு.
ம். ஓகே.
அந்த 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 மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் லோகேஷ் வந்து படத்தை முடிச்சாரு. இன்னும் சொல்ல போனா கடைசி நேரத்துல ரிலீஸ் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணி இல்ல அது எப்படின்னா, விஜய் வந்து ஒரு மாசான ஹீரோவா இருக்காரு.
என்ன காரணம் சார்?
இப்ப லோகேஷ் வந்து எப்படின்னா, முதல்ல வந்து மாநகரம் பண்ணாரு, அதுக்கப்புறம் கைதி பண்ணாரு, அதுக்கப்புறம் மாஸ்டர் பண்ணாரு, அதுக்கப்புறம் விக்ரம் பண்ணாரு.
ம்.
ஸோ அவருடைய கிராஃப் பாருங்க. இப்ப விஜய் வந்து ஒரு பெரிய நடிகர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் லோகேஷும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நட்சத்திர இயக்குனராக மாறிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு அவருடைய எண்ணங்களை வந்து படத்துல வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சில மாற்றங்கள் வந்து ஒரு ஹீரோவா இருக்கிறவங்க பல நேரங்களில் சொல்றாங்க இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாற்றங்கள் லோகேஷ்க்கு உடன்படாத மாற்றங்களா இருந்திருக்கலாம். அதனால வந்து இது எப்படி எடுக்கிறது, இது எப்படி வைக்கிறதுங்கிற எண்ணங்கள் அவருக்கு இருந்திருக்கலாம். ஸோ அதனால வந்து சில கருத்து மோதல்கள் அந்த நேரத்தில் இருந்திருக்கலாம். இதுதான் உண்மை. நீங்க பார்த்தீங்கன்னா லியோ படம் அந்த கடைசி நேரத்தில் ரிலீஸ் ப்ரெஷர்லாம் கொடுத்து ஒரு டென்ஷன்ல தான் லோகேஷ் வந்து அந்த படத்தை முடிச்சு கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா லியோ மிகப்பெரிய வெற்றி படமா அப்படின்னா கலெக்ஷன் வைஸ் வந்து பெரிய வெற்றி படம் தான். ஆனால் வந்து ஒரு படமா பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சுமாரான படம் தான். ஸோ அதுக்கு காரணம் இந்த கருத்து மோதல்கள், அதாவது விஜய்க்கும் லோகேஷ்க்கும் நடந்தது இல்லையா, அது கூட காரணமா இருக்கலாம்.
ஓகே.
படம் நல்லா வராம போயிருச்சுன்னு லோகேஷ் நினைச்சிருக்கலாம்.
ஓகே சார், இப்போ படத்துக்கு பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து எந்த வகையிலயாவது படத்தை பாதிக்குமா, வசூல் ஏதாவது பாதிக்குமா அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
ஏ சர்டிஃபிகேட், அதாவது வந்து ரஜினி நடித்த படம், இதுக்கு முன்னாடி சிவான்னு ஒரு படத்துக்கு தான் லாஸ்டா ரஜினி நடித்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுங்கிறது எப்படின்னா, இப்போ லோகேஷ் அவர் நினைச்சா ஒரு டைரக்டரா இது வந்து சில கட்ஸை அக்செப்ட் பண்ணிட்டு இது யூஏ கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கியிருக்கலாம். ஆனால் லோகேஷ் வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, அந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க விரும்பல.
காம்ப்ரமைஸ் பண்ணல.
அது காரணம் என்னன்னா, கட் பண்ணா ஒருவேளை என்ன ஜம்ப் இருக்கலாம் படத்துல அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு நினைச்ச மாதிரி அந்த படத்துல உள்ள காட்சிகள்லாம் நீக்கும் போது அது எதிர்பார்த்த வெற்றியை தராம போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் லோகேஷ்க்கு இருந்திருக்கலாம். அதனால இந்த ப்ராடக்ட் இது வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட், ஓஜி ப்ராடக்ட், அதை அப்படியே நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு கொடுப்போம். அதனால ஏ சர்டிஃபிகேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமா இது பெரிய வெற்றி படமா இருக்கும், அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்து லோகேஷ் வந்து ஏ சர்டிஃபிகேட் அக்செப்ட் பண்ணிட்டாரு.
நம்பிக்கை.
இப்ப இந்த இடத்துல ஏ சர்டிஃபிகேட் வசூலை பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்னா, ஏ சர்டிஃபிகேட் போது நம்ம மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்ஸ், அதாவது வந்து சென்னை மாதிரி, இப்போ கோயம்புத்தூர் மாதிரி, மதுரை மாதிரி பெரிய பெரிய நகரங்கள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்ஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
மாநகராட்சி.
நிச்சயமாக வந்து 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களை வந்து தியேட்டருக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க, அனுமதிக்க வாய்ப்பு இல்லை. அது ஆனால் நீங்கள் வந்து சுற்றி இருக்கிற ஊர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ செங்கல்பட்டு மாதிரியான ஏரியா, மதுராந்தகம், அப்புறம் திருப்பூர், அவினாசி, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, இந்த மாதிரியான சின்ன சின்ன ஊர்கள்லாம் இந்த ரெஸ்ட்ரிக்ஷனை கடைபிடிப்பாங்களா அப்படின்னா நிச்சயமா கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
வாய்ப்பு கம்மி.
ஸோ அவங்க குடும்பத்தோட வரும்போது குழந்தைகளோட தியேட்டருக்குள்ள அனுமதிப்பாங்க, அப்படிதான் இருக்கும், அப்படிதான் நடக்கும். அது ஏற்கனவே வந்து சில ஏ படங்கள் வந்தப்போ கூட அப்படிதான் நடந்திருக்கு. ஸோ இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் நடக்கும். ஸோ வசூல் அப்படின்னும் போது சென்னை மாதிரி இடங்கள்ல வந்து பாதிக்கும், ஆனால் அந்த மாதிரி வெளியூர்களில் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ப்ரொடியூசருக்கு இது எந்த வகையில இதுவாகும் சார்? ஏதாவது பிரச்சனை வருமா? அதாவது பிரச்சனைனா வசூல் ரீதியாக குறைவு இருக்கிறதுனால அது ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்லம்மா, அதாவது கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராயன் ஒரு படம் வந்துச்சு, தனுஷ் படம்.
ம். ம்.
அந்த படம் சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பு தான். அதுவும் ஏ சர்டிஃபிகேட்டோட தான் வந்துச்சு. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருந்துச்சு, மிகப்பெரிய கலெக்ஷன் அது கொடுத்துச்சு. ஸோ தனுஷ் அவரை வச்சே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு படம்னும் போது பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு, பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு.
ஓகே.
அப்படி இருக்கும்போது ரஜினி அப்படின்னும் போது அதனுடைய எக்ஸ்பெக்டேஷனே வேற, ரஜினியோட ஆடியன்ஸ் வேற, ரஜினியோட ரீச் வேற, ரஜினியோட மார்க்கெட் வேற. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா நிச்சயமா வந்து போட்ட காசுக்கு மேல பல மடங்கு பல கோடி வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு வந்து தயாரிப்பு நிறுவனம் நிச்சயமா நம்புவாங்க.
ம்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே சார், இப்போ கலாநிதி மாறன் ஆடியோ லான்ச்ல நிறைய விஷயங்கள் நடந்தது. அது முக்கியமாக கலாநிதி மாறன் அவர்களுடைய பேசினது ஒன்று விஷயம் இருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார்னா அது எப்பவுமே ரஜினிகாந்த் அவர்கள் தான், இவர் உண்மையிலுமே சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு அந்த யார் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பேச்சுல ஒரு டிபேட் வரும் இல்லையா, அந்த டிபேட்டை திருப்பி ஆரம்பிக்க வைக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதுல வேற கடைசியில சொல்லும் போது ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சவங்க கூட இப்பெல்லாம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஃபிளைட் கேட்கறாங்க, ரொம்ப பெரிய ஃபிளைட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க. ஆனா இவர் அப்படி கிடையாது, இப்ப கூட வந்து நார்மலான ஃபிளைட்ல மக்களோட மக்களா பயணிக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்த வந்து மேல்கோடு காட்டு சொல்லியிருந்தாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
கலாநிதி மாறன் சொல்லியிருக்காரு இல்லையா, அதாவது one and only super star வந்து ரஜினிகாந்த் தான் சொல்லியிருக்காரு. உண்மையா தான். எந்த காலத்துலையும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தான் வந்து சூப்பர் ஸ்டார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது இந்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில பாலிவுட்ல, அப்புறம் கேரளால, கர்நாடகால, தெலுங்குல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஆனா எந்த நடிகருக்காவது இந்த அளவுக்கு ஒரு கரிஷ்மா, இந்த அளவுக்கு ஒரு கிரேஸு, அவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த அளவுக்கு த்ரூ அவுட் the வேர்ல்டு வந்து ஒரு ஓப்பனிங் இருக்கா அப்படின்னா இல்லை. அந்த அந்த ஓப்பனிங், அந்த அந்த ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எல்லாமே வேற மாதிரி இருக்குன்னா அது ரஜினிக்கு மட்டும்தான். இந்த இடத்துல முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, ரஜினியோட வயசு கிட்டத்தட்ட 74 வயசுல ஒரு நடிகர் ஒரு இந்த அளவுக்கு வந்து மாசா ஆடியன்ஸ் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகரா, இவ்வளவு தூரம் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு நடிகரா இருக்க முடியுமா அப்படின்னா அந்த ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த மேஜிக், அதை தான் வந்து எல்லாருமே வந்து வியந்து பாக்குறாங்க. ஸோ ரஜினிக்கு இருக்கிற அந்த உயரம்ன்றது ரஜினிக்கான உயரம் மட்டும்தான். ரஜினி தான் என்னைக்குமே சூப்பர் ஸ்டாரு. ஸோ கலாநிதி மாறன் வந்து அதை தான் அழுத்தமா சொல்லியிருக்காரு. ஸோ அதுல ஒன்றும் சர்ச்சை கிளப்புறதுக்கே இல்லை. ரஜினியை தவிர வேற யாருமே சூப்பர் ஸ்டாரே கிடையாது.
ஓகே.
அதனால அதுல சர்ச்சையே கிடையாது, அதுல பேச்சுக்கே இடம் கிடையாது. இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க, அதாவது இன்னைக்கு வந்து புதுசா நடிக்க வந்த 2 படம் நடிச்ச ஹீரோலாம் சார்ட்டர்ட் ஃபிளைட் கேட்கறாங்க அப்படின்னு கலாநிதி மாறன் வந்து அந்த மேடையில பேசியிருக்காரு.
ம்.
அது உண்மைதான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஜினி இவ்வளவு தூரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் கூட அவ்வளோ எளிமையா இருக்காரு, அவ்வளோ அம்புலா இருக்காரு. ஆனா அவரை மாதிரி இல்லாம இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா 2 படம் ஒரு படம்லாம் நடிச்சுட்டு ரொம்ப திமிர்த்தனம் பண்றாங்க, ரொம்ப ஆட்டிடியூட் பண்றாங்க, சார்ட்டர்ட் ஃபிளைட் கேட்கறது அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் கவின் ஒரு நடிகர், அவர் பாத்தீங்கன்னா அதாவது ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஷூட்டிங் நடக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்ல தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து அவர் போகணும். அங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் ஷூட்டிங் நடக்குது. லிஃப்ட் ரிப்பேர் ஆயிடுச்சு. இவர் வந்து லிஃப்ட் கிட்ட வராரு, லிஃப்ட் வந்து ஆப்ரேட் பண்ணா லிஃப்ட் வந்து ஓடலை. அதனால அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, லிஃப்ட் ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறம் சொல்லுங்க மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த 3 மாடி ஏறி வர முடியாதுங்கிறாரு, ஏறி வரமாட்டேங்கிறாரு. ஸோ மறுபடியும் போய் கேரவன்ல உட்காந்துட்டாரு. இதெல்லாம் ஆட்டிடியூட் தானே, இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட திமிர்த்தனம் தானே.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற புதுசா வர நடிகர்கள்லாம் பண்றாங்க. ஸோ அதை தான் வந்து கலாநிதி மாறன் சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு படம் நடிச்ச ஒரு நடிகர் சார்ட்டர் ஃபிளைட் கேட்கிறார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பிரதீப் ரங்கநாதன் கேட்கிறாருன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
Okay sir. அதே மாதிரி தொடர்ந்து ஆடியோ லான்ச்லயும் சரி, இல்ல நிறைய மேடைகள்ல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நிறைய ஒரு விஷயத்தை பதிவு பண்றாருன்னா, பணம் மட்டுமே எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்காது அப்படின்றத குறிப்பிடுறாரு. அது அவருடைய உயரத்துல அவர் இருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க, அதை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவர் சொன்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இதை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து எவ்வளோதான் பேரும் புகழும் இருந்தாலும் வாழ்க்கையில நிம்மதிங்கிறது ஒன்று வேணும் அப்படிங்கிறது வந்து எல்லா மேடைகளையுமே தொடர்ந்து பேசுறாரு.
ம்.
அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, ஐஸ்வர்யா அவங்களுடைய மகளும் தனுஷும் 2 பேரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செப்பரேட் ஆயிட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்க. ஸோ இது வந்து ரஜினிக்கு ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சினிமா வட்டாரங்கள்ல ரஜினிக்கு நெருங்கிய நண்பர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ நிச்சயமா இதை குறிப்பிட்டு தான், அதாவது ஐஸ்வர்யா தனுஷ் உங்களுடைய வாழ்க்கையை குறிப்பிட்டு தான் ரஜினி வேதனைப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம வந்து அவருடைய ஃபேமிலிக்குள்ள வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன சிக்கல் இருக்கு, எதனால வந்து எல்லா மேடையிலும் இப்படி ரஜினி பேசுறாரு அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே தெரியல. ரஜினி மாதிரி ஒரு நல்ல மனிதர், அவருக்கு குடும்பத்துக்குள்ள பல சிக்கல்கள் இருக்குங்கிறது உண்மைதான். ஸோ அதை வந்து மறைமுகமா அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், 1000 ஸ்கிரீன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார். 1000 ஸ்கிரீன்ஸ் எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அன்னைக்கு எதிர்பார்ப்போட இருப்பாங்க? கண்டிப்பா எதிர்பார்ப்பு இருக்கு. 1000 ஸ்கிரீன்ஸ் வரும்பொழுது வசூல் வந்து முத நாள்லயே இவ்வளவு வந்துரும் அவ்வளவு வந்துரும் அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க பாக்குற உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 ஸ்கிரீன்ஸ் வந்து கூலி ரிலீஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா அங்கே கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாமே அப்ராக்சிமேட்லி ஓகேவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா அங்கே ஒரு 350-400 ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணுறாங்க. பாலிவுட்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2500 ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதை கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ஸ்க்ரீன் வந்துடுது இந்தியாவில் மட்டுமே. இது ஆமா, நிச்சயமா இதே வந்து ஒரு பெரிய நம்பர்ஸ் வந்து பெரிய நம்பர்ஸ்.
இதே ஒரு பெரிய மாசா இருக்கு. கண்டிப்பா
இது இல்லாம வேர்ல்டு வைட் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ் படம் ரிலீஸ் ஆகாத பல நாடுகள்ல வந்து கூலியை ரிலீஸ் பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி நீங்க பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைடு ஒரு 4000 ஸ்கிரீன்ஸ் வந்து ரிலீஸ் பண்றதா சொல்றாங்க இப்ப இருக்கிற தகவல் படி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு 7500 8000 ஸ்கிரீன்ஸ்ல வந்து கூலி ரிலீஸ் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் கலெக்ஷன், அது வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா எல்லாருமே வந்து ரஜினி படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டேவே கூலியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பாலிவுட் ஸ்டார்ஸ், கேரளால இருக்கிற பெரிய நடிகர்கள், தெலுங்குல இருக்கிற பெரிய நடிகர்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே பார்க்கணும்.
இந்த ஃபர்ஸ்ட் டே வைபை என்ஜாய் பண்ணும்.
இந்த ஃபர்ஸ்ட் டே பார்க்கணும்னு அந்த ஆசை அது ஏன் வந்திருக்கு அப்படின்னா 74 வயசுல வந்து இப்படி ஒரு ஓப்பனிங் இருக்கு அந்த ஒரு ரஜினிக்கு. ஸோ இது என்னதான் அவர் அந்த படத்துல பண்றாரு, என்ன மேஜிக் தான் அவர் அந்த படத்துல பண்றாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அது இல்லாமல் ஆடியன்ஸே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஒரு பெரிய ஆர்வம் காட்டியிருக்காங்க. பெரிய லெவல்ல வந்து டிக்கெட் புக்கிங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா டிக்கெட் நியூலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் டிக்கெட் வித்துட்டு இருக்கு இது வரைக்கும்.
ஓகே,
அந்த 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 ஆப்பே கிராஷ் ஆகிற அளவுக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆயிருக்கு.
சோல்ட் ஆயிருக்கு.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கலெக்ஷன் அப்படின்னும் போது நிச்சயமா பெரிய கலெக்ஷன் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களா, அதனால குடும்பம் குடும்பமா வந்து இந்த படத்தை பார்க்க முடியுமா அப்படின்னா அது பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கு சிட்டியில.
ஆனா ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பங்கள் எல்லாமே குடும்பமா பார்க்கக்கூடிய ஒரு ஆமா.
ஆமா, அவர் குடும்பங்கள் கொண்டாடுற நாயகன் தானே ரஜினி தான் வந்து குடும்பங்கள் கொண்டாடுற நாயகன். ஏன்னா வந்து ஒரு குடும்பத்துல உள்ள எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 8ல இருந்து கிட்டத்தட்ட 80 வயசு வரைக்கும் ரசிக்கக்கூடிய ஒரு நாயகனா ரஜினி இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஸ்கூல் போற பசங்க, காலேஜ் போற பசங்கள்லாம் வந்து கூலி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. காலேஜ் போற பசங்க மேபி வந்து அபோவ் 18 இருக்கலாம். ஸ்கூல் பசங்கள்லாம் பார்க்க முடியாதுன்னா அது கொஞ்சம் ஒரு சிக்கலான சூழ்நிலை தான்.
ஓகே,
பட் இது வந்து பாதிக்குமா கலெக்ஷனா அப்படின்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வருவாங்க ரஜினி படத்துக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச கலெக்ஷன்ல வந்து பெரிய பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நிச்சயமா அது ஒரு ஃபர்ஸ்ட் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 க்ரோஸை தாண்டும் வேர்ல்டு வைட். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 நாள் கலெக்ஷன் இருக்கு. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 4 நாள் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 350 கோடியை தாண்டதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த 1000 கோடி அப்படிங்கிறது வந்து கண்டென்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்ததுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில வர ஆடியன்ஸ் அவங்க வந்து படம் எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை ஆடியன்ஸ் வந்து சூப்பரா இருக்கு படம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கலெக்ஷன் வந்து 1000த்தை தாண்டறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், உண்மையாவே நீங்க சொல்லும் பொழுது சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்ற அளவுக்கு தான் அவருடைய படத்துக்கான ஓப்பனிங்கே, ப்ரமோஷனே தேவையில்லை. இந்த இப்பெல்லாம் வந்து படங்கள் வரும்போது எங்க போய் ப்ரொமோஷன் பண்ணா படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ப்ரொமோஷனே இல்லாம இவ்வளவு தூரம் வந்து படத்துக்கு சோல்ட் அவுட் ஆகு, டிக்கெட்ஸே வந்து ஃபுல் ஒண்ணுமே இல்லை, டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குதுன்ற அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ படம் எப்படி இருக்க போகுது, எப்படி மக்கள் அதை ரிசீவ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய தகவல்களை எங்களுக்கு சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.